Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா சில்லி பிரட் தான். இந்த சில்லி பிரெட்டு வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டில் நம்ம இந்த ப்ரெட்டை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டை வந்து சின்ன சின்ன பீஸாக நம்ம இந்த அளவு சைஸுக்கு கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதை வந்து நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணால் பண்ணலாம், இல்லைனா வந்து நம்ம வந்து நெய்யில் ரோஸ்ட் நெய்யில் ரோஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சூடாயிடுச்சு. நம்ம இனி இதை இதில் சேர்த்துக்கலாம். நெய்யில் சேர்த்து எல்லா இதுலேயும் படும்படியாக நம்ம இப்படி கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னாக்கி எட்டு பல் பூண்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட அரை இஞ்சி சைஸுக்கு ஜிஞ்சர் அதையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு மிளகாய். இப்போ இதை அவ்வளோத்தையும் நம்ம அந்த எண்ணெயில் வதக்கிடலாம். நம்ம இப்படி கட் பண்ணி போடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே நம்ம இந்த சில்லி ப்ரெட்டை வந்து செய்திடலாம். பிள்ளைங்க வந்து ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு வந்த உடனே எதை சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம இப்படி செய்து கொடுக்கும்போது பிள்ளைங்க வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இது கொஞ்சம் வேகட்டும் எண்ணெயில். இப்போ பூண்டு, இஞ்சி, மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம இப்படி எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது லைட்டாக வதங்கட்டும். அடிப்பதத்துக்கு வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்தது, இதையும் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இதையும் இதில் வதக்கிடலாம். இது வந்து நல்லா வதங்கணும் இந்த எண்ணெயில். இது வதங்குறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிரும். எப்படி தான் நம்ம ஸ்நாக்ஸை ஈவினிங் செய்தாலும் பிள்ளைங்களுக்கு டெய்லி வந்து ஏதாவது இப்படி செய்து கொடுக்கும்போது அவங்களும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸ்கூல் முடிஞ்சு வந்த உடனே எப்படியும் பசியாக தான் இருப்பாங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். ஒரு தொக்கு பதத்துக்கு இந்த தக்காளியும் வெங்காயமும் வரும்போது நல்லா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் அது.
தக்காளியும் வெங்காயமும் வெந்து நல்லா எண்ணெய் பிரிந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து குடமிளகாய், இது ஒரு சின்ன குடமிளகாய் தான், பெரிய குடமிளகாவாக இருந்தால் பாதி குடமிளகாய் ரொம்ப தின்னாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா ரொம்பவும் நல்லா வேக வேண்டாம், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இதில் வேகட்டும். அது வரைக்கும் நம்ம கிளறி கிளறி விடலாம். இப்போ இதில் நம்ம வந்து அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அதோட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு வத்தல் பொடி. நம்ம காரத்துக்கு ஏற்கனவே முதல்ல ஒரு மிளகை சேர்த்துருக்குறோம், இதில் காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிளகாத்தூளும் இந்த மஞ்சள் தூளும் இதோட மிக்ஸ் ஆகட்டும். இதில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதை விட இஞ்சி பூண்டையும் கட் பண்ணி போடும்போது அந்த ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக அருமையாக இருக்கும். இப்போ இது வேகிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதித்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகட்டும். இப்படி நம்ம இதில் ஏற்கனவே ப்ரெட்டு வந்து ரொம்ப மிக்ஸ் பண்ண வேண்டி இருக்கிறதுனால கால் கப்பு தண்ணி சேர்த்தா போதும். இது கொஞ்சம் இந்த மசாலா, இந்த வத்தல் பொடி, இந்த மஞ்சள் பொடியெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இது கொஞ்சம் இப்படியே வேகட்டும். தண்ணியெல்லாம் வற்றி அருமையாக வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு பார்த்துக்கணும். உப்பு போதலை அப்படின்னு சொன்னால் உப்பு சேர்த்துக்கிடணும். ப்ரெட்லேயே ஏற்கனவே கொஞ்சமாக உப்பு இருக்கும். இனி இப்போ வந்து சிம் பண்ணி வச்சுட்டு ஸ்டவ்வை நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணலாம். எந்த ஒரு சாஸும் இதில் வந்து நம்ம வந்து சேர்க்க வேண்டாம். இப்படி செய்தாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஹெல்த்தியும் கூட பிள்ளைங்களுக்கு. எல்லா ப்ரெட்லேயும் இந்த மசாலா படும்படியாக நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா ப்ரெட்லேயும் இந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மல்லி இலையை சின்னதாக கட் பண்ணி அது இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நல்ல மணமாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். பிள்ளைங்க ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.